ஜனநாயக மாதர் சங்கத்தை பார்த்து கஞ்சா அடிச்சுட்டு படுத்துட்டீங்களா, டாஸ்மாக்ல சரக்கு அடிச்சு படுத்துட்டீங்களா, நீங்க வேற எதுவும் கொக்கை நீக்கைன்னு வாங்கி சாப்பிட்டீங்களா, போதைப் பொருள் ஏதாவது பயன்படுத்துறீங்களான்னு ஒரு மாதர் சங்கத்தை போராடுகிற போராளிகளை பார்த்து கேட்கிற நாய் எனக்குன்னா எல்லாரும் வந்துடுறீங்க. டேய், நீ பண்ணது அயோக்கியத்தனம், நீ அஃபென்ஸ் பண்ண கணக்குப்படி நீ மாமனார் பொசிஷன்லயே மருமகன் பொசிஷன்லயே நீ இருக்கிற, நீ குற்றவாளி, நீ ரித்தன்யா கிடையாது, நீ வந்து பாதிக்கப்பட்டவன் கிடையாது, பாதிப்பை ஏற்படுத்தியவன். நல்லா புரிஞ்சுக்கங்க. ரித்தன்யா இறந்தது ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி. அந்த நிகழ்ச்சி, அந்த பிரச்சனை வெளியில வந்து மூன்று நாள் இடைவெளியிலேயே ஜனநாயக மாதர் சங்கம் நேரா போய் அவர்கள் வீட்டில் யாரு பாதிக்கப்பட்ட ரித்தன்யாவின் குடும்பத்தினரை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். நாங்கள் உங்களுக்காக இருக்கிறோம், உங்களுக்காக லீகல் ப்ரொசீடிங்ஸ் எல்லாம், நீ இதெல்லாம் பேசுறைய உனக்கு சோறு யாரடா கொடுப்பா அப்படின்னு கமெண்ட் போடுறான். அப்ப நான் என்ன கேட்கறேன்டா, நீ முதல்ல சட்டை கழட்டி போட்டுரு. ஏன்னா இண்டஸ்ட்ரி தயாரிச்சு கொடுத்த சட்டை, இண்டஸ்ட்ரி தயாரிச்சு கொடுத்த விஞ்ஞானம் தயாரிச்சு கொடுத்த செல்லு தான் நீ கமெண்ட் போட்டுட்டு இருக்கிற. முதல்ல நீ கமெண்ட் போடுறதுக்கு செல்லையே தொடக்கூடாது, கையை வெட்டுவேன் நான். நெய் வைத்து சாப்பிட்டார்கள்ங்கிறதுக்காகவே அடித்து துரத்தப்பட்டது உண்டு. ஏன் சட்டை மேல போடக்கூடாதுன்னு சொன்னான்? மேல் சட்டை போட்டுட்டாலே அது வந்து கௌரவம், அதை அணிந்திருந்தாலே நீ ஜாதிய ரீதியாக உயர்ந்துட்டியான்னு சொல்லி அடிச்சது ஒரு காலம்.
கௌரவம்.
இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒடுக்குமுறைகளை செய்த சாதியாரெல்லாம் சேர்ந்துதான் ஸ்பின்னிங் மில் வச்சு சட்டையை வெளிநாட்டுகளுக்கு ஏத்திட்டு இருக்காங்க. அப்ப இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், இந்த சமத்துவம், இந்த வளர்ச்சி இருக்குல்ல, இது கூடாது. மாடு மேய்க்கப்போ திராவிடம் தான் வந்து ஜாதியெல்லாம் வளர்த்துருச்சு அப்படின்னு பேசுற, நீ என்ன பேசிட்டு இருக்கிற? எங்களுக்கும் காமராஜருக்கும் தொடர்பு இருக்குது, உனக்கு என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்கிற. டார்கெட் அச்சீவ் பண்ணி திரள் நிதி சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க, அந்த பணம் வந்தா போதும், நீ யாரு கூட இருந்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கக்கூடிய ஒரு குடும்ப துணைவி, அதுதான் உனக்கு கிடைச்சதா, இங்க எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்றதே எவ்வளவு பெரிய ஒரு மோசமான பேச்சு இது.
Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல பல விஷயங்கள் வந்து சர்ச்சையாகியிருக்கு. அது குறித்து நம்மோடு விளக்குவதற்காக ஊடகவியலாளர் திரு Suman Kavi அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம்மா, நலமா இருக்கேன்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பல விஷயங்கள் சமீபத்துல பேசுறது சர்ச்சையாகுது.
ம்
இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரித்தன்யா திருப்பூர்ல வந்து வரதட்சணை வழக்குல வந்து இறந்திருப்பாங்க.
ம்
அவங்க பத்தி நீங்க பேசுறதுக்கு மாதர் சங்கமும் மகளிர் அமைப்பும் வந்து வரல, நீங்க என்ன கொக்காயின் அடிச்சுட்டு படுத்து இருந்தீங்களா இல்ல சரக்கு அடிச்சிட்டு இருந்தீங்களா அப்படின்னு வந்து பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி பார்க்கறது அப்படின்னா, ஊர்ல ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையில தன்னுடைய இதை இணைத்து இப்போ அதுல லாபம் தேடிக்கொள்கிற ஒரு மனோநிலை தான் இதுல இருக்குன்னு நான் பார்க்குறேன். எப்படின்னா, நீங்க சவுக்கு சங்கர் வண்டியை பிடிச்சி வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நின்று கத்திட்டு இருந்தாப்புல. அஜித்குமாருங்கிற அந்த அவர் நவ மரண மரணம் அடைந்ததை அது போலீஸ் மேல ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்திட்டு இருக்கு. ஆனா போலீஸுக்கு இடையில பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டு சண்டையிட்டு கொண்டு பல்வேறு விஷயங்களை கிரிட் அதாவது மோசமாக விமர்சித்து கொண்டு பெண் போலீஸுகளை பற்றி விமர்சித்து கொண்டு ஒரு கேபிச்சுவல் அஃபண்டாயிரா இருக்கக்கூடிய ஒருவர் இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக்கிட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு புரட்சி வேஷம் போடுவதற்கு போய் நின்று கத்திக்கிட்டு நிற்கிறாப்புல. அதையும் வந்து புதிய தலைமுறை மாதிரியான டிவிகள் வந்து அதை க அப்படி கத்திய சவுக்கு சங்கர், புரட்சிகரமாக பேசிய சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லி போலீஸை ஆட விட்டவர்னு டைட்டில் போட்டு அந்த வீடியோக்குள்ள போடுறாங்க. இப்போ எதுக்கு அப்படின்னா, பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு புறம் இருக்கும்போது ஒரு அஃபண்டரா பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறவர்களா இருந்துகிட்டு அதை தனக்கு சாதகமா பயன்படுத்துறது இருக்கு இல்லையா? இப்போ ரித்தன்யாங்கிற பொண்ணு இறந்து போனது உள்ளபடியே ஒரு கொடூரமான சம்பவம். அந்த சம்பவத்துக்கு காரணமான அந்த த மாமனார், அந்த மருமகன், அவர் அந்த பையன், அவன் மாமியார் எல்லாரு மேலையும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிதானே?
ஆமா.
அது மட்டும் இல்லாம மாதர் சங்கமும் இதில் இறங்கி வேலை செய்திருக்கிறது. இந்த நபர் என்ன சொல்றாப்புல, எனக்குன்னா எல்லாரும் வந்துடுறீங்க, டேய் நீ பண்ணது அயோக்கியத்தனம், நீ அஃபென்ஸ் பண்ண கணக்குப்படி நீ மாமனார் பொசிஷன்லயே மருமகன் பொசிஷன்லயே நீ இருக்கிற, நீ குற்றவாளி, நீ ரித்தன்யா கிடையாது, நீ வந்து பாதிக்கப்பட்டவன் கிடையாது, பாதிப்பை ஏற்படுத்தியவன். நல்லா புரிஞ்சுக்கங்க. அந்த ரித்தன்யாவுக்காக நீ பேசுறிய, ரித்தன்யா பாதிக்கப்பட்ட பெண், உன்னால் பாதிக்கப்பட்ட பெண் வந்து விஜயலட்சுமி, விஜயலட்சுமிக்காக வந்தாங்க, உனக்காக வரல. உனக்குன்னா மட்டும் வர்றாங்க அப்படின்னா உன்னை குற்றம் செலுத்துவதற்காக மட்டுமே வரவில்லை, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக வர்றாங்க. அது ஒரே நாளையில வரல அவங்க. அந்த பெண் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தே போராடிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே குதிச்சு போராட்டங்களையோ எதிர்வினைகளை ஆட்டினாங்களான்னா கிடையாது. இன்னும் சொல்வதாக இருந்தால் விஜயலட்சுமி விவகாரத்தில் ஜெயலலிதாவின் பாதுகாப்பு உனக்கு இருந்துச்சு, அதுக்கப்புறம் எடப்பாடியின் பாதுகாப்பு இருந்துச்சு. அதனாலதான் ஜெயலட்சுமி க கேஸுகளை கொடுத்துட்டு ரிட்டர்ன் வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல கேஸ் போட்டுட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கேஸை ரிட்டர்ன் வாங்கினதுக்கும் மீண்டும் அந்த கேஸை நீங்க கேஸ் எல்லாம் அப்படி ரிட்டர்ன் வாங்க முடியாதுன்னு சொல்லி அந்த கேஸ் எடுக்கப்பட்டதற்கு பின்னாடி யார் இருந்திருக்கா அப்படின்னா ரெண்டு ஆட்சியாளர்கள் இருந்திருக்காங்க. ரெண்டு பேருடைய அரவணைப்பில் நீ இருந்த. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய சூ வீரசூரன் மாதிரி வந்து உட்காந்துட்டு பேசுறல, நீ ஒரு குற்றவாளி, உனக்கு எதிராக மாதர் சங்கம் வருது இல்லையா? இன்னைக்கு எப்படி இந்த ரித்தன்யாவின் மாமனார், கணவன், மாமியார் இவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதோ அப்படியே உன் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணும். அதான விஷயம். அப்படி பட்டுச்சு. அப்படிப்பட்ட நெருக்கடிகள் வரும்போது உனக்கு விச அதாவது நடவடிக்கையெல்லாம் எடுக்கிறீங்க, விசாரணை தான். விசாரணைக்கே நீ என்ன பண்ற, இருக்கக்கூடிய உன்னுடைய பொலிட்டிக்கல் பவரை பயன்படுத்தி இருக்கக்கூடிய தம்பிகள், தம்பிமார்கள், தங்கச்சிகள் எல்லாம் கூப்பிட்டு மொத்தமாக அங்கே கூட்டு வர, எங்க வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு உன்னை விசாரிப்பதற்கு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, குற்றவாளிகள் மூணு பேரு, இவர்கள் எல்லாம் தன்னுடைய சொந்தக்காரர்கள், தன்னுடைய ஆதரவாளர்களை கூட்டிக்கிட்டு அவங்க வந்து விசாரணைக்கோ எதுக்கோ போனால் இந்த சமூகம் என்ன சொல்லும்? எதை வைத்து அவர்களை அடிக்கும்? அதைத்தானே உன்னை செஞ்சு செஞ்சிருக்கணும். அப்ப நீ பேசுவது என்பது அயோக்கியத்தனம். உன்னுடைய அயோக்கியத்தனத்தை குறித்து கேள்வியை மாதர் சங்கம் கேட்டது. சரி, இதை எப்படியோ வச்சுக்கணும். நீ இதுல கூட நியாயமா பேசுறியா அப்படின்னு பார்த்தா, ரித்தன்யா இறந் இறந்தது ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி. அந்த நிகழ்ச்சி, அந்த பிரச்சனை வெளியில வந்தது. மூன்று நாள் இடைவெளியிலேயே ஜனநாயக மாதர் சங்கம் நேரா போய் அவர்கள் வீட்டில் யார் பாதிக்கப்பட்ட ரித்தன்யாவின் குடும்பத்தினரை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். நாங்கள் உங்களுக்காக இருக்கிறோம், உங்களுக்காக லீகல் ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் நாங்க பார்த்துக்கிடுறோம், நாங்க இருந்து உங்களுக்கு வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட பெண்ணின் வீட்டில் என்று குரல் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதற்கு எதிராக நாங்கள் போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அங்கேயே நின்று இது பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஜனநாயக மாதர் சங்கம் தன்னுடைய கடமையை ஆற்றி இருக்கிறது. எங்க போச்சு நீ கேள்வி கேட்டல? நான் என்ன கேள்வி கேட்கிறேன், இறந்தது இரு ஜூன் இருபத்தி எட்டு, நீ பேசியது ஜூலை பதினஞ்சு, பதினஞ்சு பிளஸ் ரெண்டு பத்தொன்பது, பதினேழு நாள்கள் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? நீ என்ன கேள்வி கேட்கிற? ஜனநாயக மாதர் சங்கத்தை பார்த்து கஞ்சா அடிச்சுட்டு படுத்துட்டீங்களா, டாஸ்மாக்ல சரக்கு அடிச்சு படுத்துட்டீங்களா, நீங்க வேற எதுவும் கொக்கை நீக்கைன்னு வாங்கி சாப்பிட்டீங்களா, போதைப் பொருள் ஏதாவது பயன்படுத்துறீங்களான்னு ஒரு மாதர் சங்கத்தை போராடுகிற போராளிகளை பார்த்து கேட்கிற நாய், நீ மைக்க கண்டா வந்து வார்த்தைகளை துப்புற ஒரு கேவலமான பிறவி.
கொக்கைன்
நீ சொல்ற அவர்களை பார்த்து இதெல்லாம் குடிச்சிட்டு கிடக்குறீங்களான்னு. நான் என்ன கேட்கிறேன், இந்த பதினேழு நாள் நீ என்ன செய்து கொண்டிருந்தாய், நீ யாரோட இருந்த? அவன் கேள்வி கேட்கிறான் இல்லையாங்க, மக்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு கேள்வி கேட்டா நீ யாரோட இவ்வளவு நாள் இருந்தேன்னு கேட்கறல்ல.
அப்ப இதுக்கு முன்னாடி
நான் அதான் கேட்கிறேன், நீ வந்து ரெண்டாயிரத்தி எட்டு வாக்குல விஜயோட இருந்த, அதுக்கப்புறம் பல பேரோட இருந்தேன்னு எல்லா தகவல்களும் இருக்குது, சரிங்களா? இப்போ இடைப்பட்ட இந்த பதினேழு நாள் நீ யாரோட இருந்த? இன்னைக்கு போதை தெளிந்து அல்லது அந்த சவகாசத்தை விட்டு வந்து நின்று பேசி கொண்டிருக்கிறாயே, திடீர்னு உனக்கு ஞானோதயம் எப்படி வந்தது அப்படிங்கிற கேள்வி கேட்பேன். நான் ஏன் இதெல்லாம் வந்து பெர்சனலா பேச வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கேடுகெட்ட நபர் போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களையும் இந்த விஷயத்துக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய மாதர் சங்கத்தையும் இழிவுபடுத்தி அவர்களை எதை ச சரக்கு குடிச்சிங்களா அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு நீ தயாரா இருக்கிறன்னா நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த? ஒண்ணு. இன்னொன்னு, உனக்கு உன் மேல வந்து போதை இது செக்கப் பண்ணணுங்க. நீ பதினேழு நாளா என்ன நிலையில இருந்தேன்னு சொல்லி உனக்கு டெஸ்ட் எடுக்கணும். இது என்னுடைய சந்தேகம். நீ கஞ்சா கஞ்சா பயன்படுத்திருந்தியா, வேற ஏதாவது போதைப் பொருள் பயன்படுத்தினியா?
இந்த பதினேழு நாள் எப்படி இருந்தாங்க?
நீ தான் சொல்றல்ல தம்பி ஸ்ரீகாந்த் தெரியாம ஏதோ எத்தனையோ பேர் சாப்பிட்றாங்க, மறைமுகமா இருக்குது, தெரியாம மாட்டிக்கிட்டாப்ல அப்படின்னு சொல்றல்ல. அப்ப எத்தனையோ பேர்ல நீ எத்தனாவது ஆளுன்னு நான் கேள்வி கேட்போம்ல. நீ நீ என்ன கேட்குற? உங்களோட மக்களுடன் ஸ்டாலின்னு கேட்டா இப்ப இவ்வளவு நாள் எங்க இருந்தேன்னு கேள்வி கேட்கறல்ல. ஸ்ரீகாந்துக்கு நீ சொல்றல்ல, எத்தனையோ பேர் சாப்பிட்றாங்க, எவ்வளோ குற்றம் நடக்குது. அப்ப நீ அந்த இதுல எத்தனாவது இடத்துல இருக்கங்கிற கேள்வியை நான் கேட்போம்ல.
இப்போ மாதர் சங்க தோழர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இவர் மீதே வந்து வரதட்சணை வழக்கு வந்து போடப்பட்டிருக்கணும்.
அப்போ
ஏன்னா இவரே வந்து கயல்விழி அவர்களை வந்து நீ ஏன் வீட்டுல இருந்து இவ்வளவு நிலம் வாங்கிட்டு வரல, நீ எனக்கு வாங்கி கொடுத்திருந்தா எனக்கு அது பயனுள்ளதா இருந்திருக்குமேன்னு இவரே பேசியிருக்காரு. அந்த ஆடியோ எல்லாம் இருக்குன்னு அவங்களும் பேட்டி கொடுத்திருக்காங்க.
அது ஆடியோ இல்லை, வேளாண் பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கணும்னு சொல்லி நான் நிலம் கேட்டேன். யார் நிலத்தை கேட்ட? மாமியார் தன் பேர்ல இருக்கக்கூடிய நிலத்தை நீ கேட்டிருக்கிற. அது கேட்டது எனக்கு வருத்தம். அதாவது அதை கொடுக்கல நீ. அதாவது வேளாண் யார் மேல, நம்மாழ்வார் பேர்ல நான் வந்து வேளாண் பல்கலைக்கழகம் அமைக்க போறேன் நிலத்தை. இப்போ என்ன பிரச்சனை? நே மாமியார் என்ன சொல்லிட்டாங்க? வேளாண் பல்கலைக்கழகம் தானே, இடம் இருக்கு, நம்ம இடம் தான், ஆரம்பிச்சுக்கோங்கன்னு சொல்லியாச்சு. நீ நல்ல நோக்கத்தோட ஆரம்பிக்கிறவன் தானே, நீ உனக்கு எங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நீ ஆரம்பிக்க வேண்டியதானே. ஆனால் என்ன சொல்கிறப்பல, இல்லை இல்லை அது எனக்கு கொடுக்கல அப்படிங்கிற வருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்றேன்னா, நீ நேரடியாக வரதட்சணை தான் கேட்டிருக்கிற. வரதட்சணை கேட்டு குடும்பப்படுத்தினியாங்கிறத உன் ஒய்ஃப் தான் சொல்லணும். எப்படி விஜயலட்சுமி ஒரு காலத்தில் உன்னோடு இருந்துட்டு பிரச்சனையானதுக்கு அப்புறம் வெளியில வந்து உன்னை பற்றி அத்தனை தகவல்களையும் சொல்றாங்களோ, அதே மாதிரி ஒரு காலம் வராமலா போவோம் நீ பண்ண டார்ச்சர்களை சொல்லுவதற்கு. அப்படி ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா கயல்விழி சீமானும் வந்து தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லுவாருன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இல்ல அவங்களும் தானே சொல்றாங்க, உங்களுக்கு வேற பொம்பளையே இல்லையா, தோட்டத்துல இருக்கிற பெண்கள் இல்லையா அப்படின்னு கேட்கறத பாக்குறோம்.
அதுதான், அதாவது இப்ப நான் அதனால தான் சொல்றேன். இப்போ பிரச்சனை என்னன்னா, கயல்விழி சீமானை பொறுத்தவரையிலும் அவர் இப்போ சொஃபஸ்டிகேட்டடாக இருக்கிறார். அதனால இந்த பிரச்சனைகளுக்கு நீங்க வந்து வரதட்சணை கொடுமைங்கிறது யார் வந்து அவங்க தானே பாதிக்கப்பட்டவர் தானே வந்து சொல்லணும். ஆனா அப்படிலாம் சொல்லியிருக்காரு, அதுக்கான வீடியோ இருக்குது. இந்த பெண்மணி சொன்னது இன்னும் மோசம். நீ கிடக்கிற கொள்ளையில இதுவ மட்டும்தான் கிடைச்சாலும் உலகத்துல எத்தனையோ பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போதே பத்து பெண்கள் பக்கத்துல இருக்காங்கங்க. நீங்க அப்ப என்ன வேலை பாக்குறீங்க மேடம் அப்படின்னு நம்ம கேட்கணும். அப்ப மாதர் சங்க பெண்களை குறித்தும் போதை அது இதுன்னு பேசுகிற நீ, சுய ஒழுக்கம் தனிப்பட்ட முறையில் இல்லாத நீ, அதை குறித்து எந்த கேள்வியும் கேட்காத குடும்பத்தவர்கள், பணம் வந்தா போதும், வருமானம் வந்தா போதும், திரள் நிதி எவ்வளவு வந்திருக்குன்னு சொல்லி மீட்டரே காட்டுது, டார்கெட் அச்சீவ் பண்ணி திரள் நிதி சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க. அந்த பணம் வந்தா போதும், நீ யாரு கூட இருந்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கக்கூடிய ஒரு குடும்ப துணைவி, அதுதான் உனக்கு கிடைச்சதா, இங்க எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்றதே எவ்வளவு பெரிய ஒரு மோசமான பேச்சு இது. அப்ப இவர்கள் எல்லோருமே ஒரு கூட்டு களவாணிகள் தான். இவர்கள் ஒரு திட்டமிட்ட கிரிமினல் குரூப்பு. இது ஏதோ தனியா ஒண்ணுலாம் கிடையாது, மொத்தமா ஒரு கிரிமினல் குரூப்பு. இதுக்குள்ள மாத்தி மாத்தி சண்டை நடந்துகிட்டு தான் இருக்குது. ஒன்றும் பெரியவர்கள் சுமூகமா வாழ்றாங்கன்னா ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா நீ ஏன் எனக்கு வருத்தம் இருக்குது, எனக்கு அந்த எஸ்டேட் எழுதி வைக்கலன்னு சொல்லி அப்படின்னு நீ வருத்தப்பட வேண்டியது இருக்கு என்னன்னா, அப்போ பணத்துக்காக சொந்த மாமியாற்ற இருக்கக்கூடிய நிலம நிலத்தை பிடுங்குவதற்கு பேசியவன் தான் நீ. அதற்கான ஆதாரங்கள் வீடியோவோட இருக்குது. இதை நான் தாராளமாக எடுத்து வெளியில விடுவேன்.
இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ஆதி திராவிடர் நல விடுதி, பள்ளி கல்லூரி விடுதிகளுக்கெல்லாம் வந்து சமூக நீதி விடுதி அப்படின்னு பெயர் மாற்றம் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ அது குறித்து சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஏன் சமூக நீதி விடுதின்னு செங்கல் சிமெண்ட்டும் இருக்கிற ஒரு கட்டடத்துக்கு பேர் மாற்றுறதுனால என்ன நடக்க போகுது, அதனால என்ன மாற்றம் வரப்போகுது, சமூக நீதி விடுதின்னு பேர் மாற்றிட்டா எல்லாம் நடந்துருமா அப்படின்னு பேசியிருக்காரு.
வெறும் பெயர் மாற்றுவதனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற கேள்வியை சாணார் அப்படின்னு பேர் இருந்துச்சுங்க, நாடார்னு பேர் மாத்தினாங்க. நீ தானே பக்கத்தில் நாடார் குரூப்பாக தானே வச்சிருக்கிற, ஏன் நாடார்னு மாற்றணும்? சாணார் நல்ல பேர் தானே. சான்றோர் அப்படிங்கிற பெயரினுடைய மாற்று பெயர் தானே சாணார், அது ஒரு மறுவல் பெயர் தானே. சான்றோருங்கிற பெயரை வச்சுக்கிட வேண்டியதானே. அது சான்றோருங்கிறது உயர்வான பேர் தானே, ஏன் மாத்துனீங்கன்னு கேட்க வேண்டியதானே பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடார் சங்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாம். நீ இன்னும் எவ்வளோ நயவஞ்சகமாக பேசுற, திராவிடம் தான் வந்து ஜாதியெல்லாம் வளர்த்துருச்சு அப்படின்னு பேசுற, ஜாதிக்கு ஆள் நிறுத்துன்னு. நீ என்ன பேசிட்டு இருக்கிற? தெருவுக்கும் தெருவுக்கும் போய் நின்றுட்டு வட மாவட்டங்களில் போயாச்சு அப்படின்னு சொன்னா வீரப்பனை புகழ்ந்து பேசுவ, அப்படி படையாட்சியார்களை பெயர்ந்து அப்படி புகழ்ந்து அப்படி பேசுவ. அதே இது நீங்க வந்து இங்க சென்னையில வந்து பேசினார் அப்படின்னு சொன்னா எங்க எம்சி ராஜா மற்றும் ரெட்டைமலை சீனிவாசன் அப்படின்னு சொல்லி பொங்குவ. அதே இது நீ முக்குலத்தோர் ஏரியாவுக்கு போயிட்டனா நீ தேவர் அவர்களே முத்துராமலிங்க தேவரை புகழ்ந்து பேசுவ. அதே இது இன்னைக்கு நேற்று போய் நின்றுட்டு என்ன பேசிட்டு இருக்கிற? நீ நல்லா கவனிங்க. முதல்வர் அவர்களை குறித்து நீ பேசுற பேசுறாப்புல பேசும்போது என்ன சொல்றாரு, எங் இங்க இருக்கக்கூடிய எங்களுக்கும் இவர் காமராஜருக்கும் தொடர்பு இருக்குது, உனக்கு என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்கிற. அதோட பொருள் என்ன? நீ சாதி வெறியன், சாதிய கண்ணோட்டத்தோட தான் அந்த கேள்வி கேட்கிற அப்படின்னு நான் சொல்றேன். உனக்கு என்ன தொடர்பு இருக்கு? நீ பனையேறுவதற்கு என்ன காரணமோ, குலத்தொழிலை மீட்டெடுப்பதற்காக நீ பனையேறினாய். உன்னுடைய ஆட ஆதரவு, அதாவது உன்னை ஆதரித்து கொண்டிருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் திட்டத்தின்படி குலத்தொழிலை ஆதரித்து கொண்டு நீ பனையேறினாய். பாருங்க, நான் எப்படி பனையேறணும்னோ அதே மாதிரி நீங்க மாடு மேய்க்க வாங்கன்னு சொல்லி கோனார்களை கூப்பிடுவதற்கு மாடு மேய்க்க கூப்பிட்டாய். மறுபடி வேளாளர்களை வேளாண்மைக்கு வாங்கன்னு நான் கூப்பிட போறேன்னு சொல்லியிருக்கிற. அடுத்து மீனவர்களை வாருங்கள் மீன் பிடிக்கலாம்னு சொல்லி அவர்களை அவர்கள் தொழிலுக்கு பழக்குவதற்கு நீ பேசுவாய். நீ பேசாத ஆள்லாம் ஒன்றும் கிடையாது. மீனவர் பொண்ணு ஏன் மீனவரே கட்டணும் அப்படிங்கிற கேள்விக்கு நீ என்ன பதில் சொன்ன? நைட்டு ஃபுல்லா மீன் பிடிச்சிட்டு வருவாரு, காலையில வந்து அவருக்கு அதை எப்படி மீனை இது பண்ணணும்னு அவர் அந்த அம்மாவுக்கு தான் தெரியும். அதே மாதிரி வேளாண்மை செய்கிற வீடுகளில் தான் காலையிலே எப்படி தூக்கிக்கிட்டு களத்து மேட்டுக்கு போகணும், பொருட்களை எல்லாம் மாமாவுக்கு எப்போ சாப்பாடு கொடுக்கணுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். ஏங்க, இதெல்லாம் பத்து நாள்ல பழகிக்கிற விஷயம். இதையெல்லாம் காரணம் காட்டித்தான் ஒரு குறிப்பிட்ட சாதி மீண்டும் அதே சாதிக்குள்ள பொண்ணு கிட்டுச்சுன்னு சொல்றாப்புல. வர்ணாசிரம முறை அதுலயா வந்துச்சு. இரத்த கலப்பு நேர்ந்துடக்கூடாதுன்னு பார்ப்பனர்கள் செய்து வைத்த சதி அது. வர்ணங்கள் நமக்கு இருக்கக்கூடிய இந்த இந்த குடிபேதம் இருக்கு இல்லையா, அது வந்து அது ஒரு விஷயமே கிடையாது, அது ஒரு இடம்தான். யார் வேணாலும் எந்த தொழிலையும் மாற்றி செய்யலாம். நீங்க கொரியன் சீரியல் பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய எக்கனாமிக் சூழ்நிலையை பாருங்க. மீனவர் பையன் படிச்சு ஐடி கம்பெனில வேலை பார்க்குறான், வேளாளர் பையன் படிச்சு டெக் இது டெக்னாலஜியில ஒரு இதுல வேலை பார்க்குறான். கார் வேலை பார்க்குறான்.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் கூட மருத்துவர் எல்லாருமே மருத்துவர் ஆயிட்டா யார் நோயாளியா இருக்கிறது அப்படின்னு பேசும்போது சாமானியனுக்கு கூட ஆமா இல்ல அப்படின்ற ஒரு பேசு பொருள் வரும்ல, யோசனை வரும்ல.
ம் முதல்ல எங்க எல்லாருமே மருத்துவர் ஆயிட்டாங்களா? ஆயிரம் பேருக்கு எத்த ஒரு மருத்துவர்னு அந்த மருத்துவருக்கான கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அதுல அதிக மருத்துவ, அதாவது தேவையான அளவுக்கு மருத்துவர்கள் கொண்ட மாநிலமாக இந்த மாநிலம் இருக்கிறது. ஆனா உயர்ந்த நாடுகள் இருக்கு இல்லையா, அந்த நாடுகளோடு ஒப்பிடுகிற அளவிற்கு நாம வளர்ந்திருக்கிறோமா? தெருவுக்கு தெரு ம மருத்துவர்களா குவிஞ்சு கிடக்குறாங்களா? ஒரு மூட்டை தூக்குற தொழிலாளி எத்தனை பேர் இருக்கிறாங்க? லாரி ஓட்டுநர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஆட்டோ ஓட்டுநர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? பழக்கடை வியாபாரி எத்தனை பேர் இருக்கிறான்? ஒரு ஹாஸ்பிட்டல் எத்தனை இருக்குது? ஏங்க, உணவு சாப்பிட்றீங்க மூணு நேரமும், ஏதாவது பத்துல ஒருத்தனுக்கு வயிற்று பிரச்சனை வரும். அப்ப பத்து கடைக்கு ஒரு மருத்துவர் இருக்கணும்ல, அப்படி இருக்குதா? பத்து துணி கடைக்கு ஒரு மருத்துவராக இருக்கா? அது கூட கிடையாதுங்க. அவ்வளவு நீங்க இந்த ஊரை மட்டும் கணக்கு பண்ணாதீங்க, ரூரல் ஏரியாவில் என்ன நிலைமை? மருத்துவர்கள் இன்னைக்கு தேவை மக்களுக்கு, நாட்டுக்கு தேவை. நீ இன்னொன்னு நீட்டுங்கிறது அதுவா பிரச்சனை. கோடி கணக்குல பணத்தை கூட்டி படிச்சதுக்கு அப்புறம் எவன் வந்து இலவச மருத்துவத்துக்கு வருவான்? அதை சொல்லு. நீட்டுக்கு முன் தேர்வுக்கே நான் இருபது லட்சம் முப்பது லட்சம் கட்டிடுவேன், நீட்டு சீட்டு வாங்குறதுக்கு ஐம்பது லட்சம் கட்டணும், உள்ள போய் முடிச்சுட்டு வர்றதுக்கு ரெண்டரை கோடி ஆயிரும்னா அந்த ரெண்டரை கோடியை நாலு கோடி ஆக்குறதுக்கு தானே ஒரு படிப்பு படிப்பான் அவன், அமெரிக்காவுக்கு தானே போவான். உன் வீட்டுல வந்து சாதாரண மக்கள், உன் வீட்டுல இல்ல ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாடகைக்கு குடியிருக்கிறவன். அப்ப கஷ்டப்பட்ட மக்களுக்கு பாட்டியம்மா வாயை திறங்க அப்படின்னு சொல்லி இருக்கிற கண்ணை விடுத்து டார்ச் அடிச்சு பாக்குறதுக்கு ஒரு கோயில வாயெல்லாம் பாக்குறதுக்கு ஒரு டாக்டர் வந்தா அது நம்ம குடும்பத்துல இருந்து நம்ம மக்கள்ல இருந்து ஒருத்தன் வரணும். ஒரு எலைட் கிளாஸ்ல இருந்து வந்துட்டு நீட் தேர்வு எழுதிட்டு வரவன் எப்படி வருவான்? இதையெல்லாம் மடைமாற்றுவதற்கு நீ பேசுற. இன்னொன்னு என்ன சொல்ற, எல்லாரும் வந்து இப்படி பண்ண, அப்ப என்ன பண்றாங்க, மாடு மேய்ச்சா எல்லாரும் சிறந்த. நான் என்ன கேட்கிறேன், கடந்த காலத்தில் எல்லோரும் மாடு மேய்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஏதாவது டாக்டர் இருந்தாங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு நூத்தம்பது இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளைக்காரர்கள் இல்லாத இந்த நவீன கல்வி இல்லாத காலகட்டத்தில் இண்டஸ்ட்ரி கிடையாது, எதுவும் கிடையாது.
ம்
நல்ல சட்டை உண்டா? நெசவாளனுக்கு நல்ல சட்டை கிடையாது தாங்க, அதாங்க கடந்த காலம். குயவன் வீட்டுல நல்ல பண்ட பாத்திர பண்டங்கள் கிடையாது, அதுதான் கடந்த காலம். தயிர் தயாரிச்சவன் வீட்டுல வெண்ணையோ நெய்யோ கிடையாது, அது பார்ப்பனர்கள் வீட்டுக்கு தான் நெய். இதுதான் கடந்த காலம். இன்னைக்கு நூறு ரூபா இருந்தா போதும் ஒரு டப்பா நெய் நீங்க வீட்டுல வந்து வாங்கி தோசை சுட்டு சாப்பிடலாம். நெய் வைத்து சாப்பிட்டார்கள்ங்கிறதுக்காகவே அடித்து துரத்தப்பட்டது உண்டு. ஏன் சட்டை மேல போடக்கூடாதுன்னு சொன்னான்? மேல் சட்டை போட்டுட்டாலே அது வந்து கௌரவம், அதை அணிவித்து அதை அணிந்திருந்தாலே நீ ஜாதிய ரீதியாக உயர்ந்துட்டியான்னு சொல்லி அடிச்சது ஒரு காலம்.
கௌரவம்.
இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒடுக்குமுறைகளை செய்த சாதியாரெல்லாம் சேர்ந்துதான் ஸ்பின்னிங் மில் வச்சு சா சட்டையை வெளிநாட்டுகளுக்கு ஏத்திட்டு இருக்காங்க. இப்போ நீங்க நாட்டாம படம் பாக்குறீங்க, துண்டை தூக்கி கக்கத்துல வைக்கணும், பனியனை தூக்கி தொப்பியை தூக்கி, நீங்க தொப்பியும் பனியனையும் நீ தானே தயாரிக்கிற. இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வந்துச்சு, சாதிய பேதம்லாம் போச்சுது, பேட்டா செருப்பு வந்துச்சு, இப்போ எங்க வேணாலும் செருப்பு போட்டு போலாங்கிற இது வந்துருச்சு. இன்னைக்கு சென்னையில வந்து திங்கிற இலையை நான் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இன்னைக்கு நீங்க கிராமத்துக்கு போங்க. இப்ப அவர் என்ன சொல்றாப்புல, கிராமத்துக்கு போங்க, கிராமத்துக்கு போங்க, உனக்கு சோறு போடுவேன், உனக்கு தண்ணி வைப்பேன், ஆனா உன் நீ தின்ன இலையை எடுக்க மாட்டேன்.
இதுதான் சாதி. இது எல்லாம் சேர்த்ததுனையா வேலை. நான் என்ன சொல்றேன், சமைக்க சட்டியை தூக்கி அடுப்புல வச்சு சமைக்கிறதுல இருந்து இலையெடுத்து போடுற வரைக்குமே முழுவதும் ஒரு சமையல்காரன் ஒரு ஒரு வேலை தான். அதை செஞ்சிட வேண்டியதானே. நீங்க கிராமத்துக்கு போங்க, எந்த ஜாதிகாரன், ஏன்னா அது வர்றவன் எந்த ஜாதிகாரனே தெரியாது. நான் அவன் இலையை எப்படி எடுக்கிறது? நீ தின்னுட்டு நீயே இலையை எடுத்துட்டு போ. சென்னையில எங்கேயாவது அப்படி சொல்லுங்க பார்ப்போம். எவ்வளவு பெரிய ஹோட்டல்லையும் கிடையாது. அப்போ இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், இந்த சமத்துவம், இந்த வளர்ச்சி இருக்குல்ல, இது கூடாது. மாடு மேய்க்கப்போ நான் என்ன சொல்றேன், எல்லாரும் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க, எல்லாரும் இது பண்ணிட்டு இருந்தாங்க, டாக்டரே கிடையாது. நீங்க எக்கனாமியில எத்தனை பர்சன்டேஜ் வளர்ந்துருந்தீங்க? கோவணத்தை தவிர உங்க வாழ்க்கையில எதுவுமே கிடையாதப்பா. ஜாதிய இழிவை தவிர கடந்த காலத்துல ஏதாவது உண்டா? அப்போ இது தற்சார்பு பொருளாதாரம், இது ஒரு தற்குறி பொருளாதாரம். இன்னொரு கேள்வியும் கேட்கிறேன். இவன் சொல்ற, இவன் இந்த ஆடு மேய்க்கிறது விஷயத்தை சொல்றான்ல, ஒரு ஊர்ல ஆயிரம் ஆடு இருக்குங்க, பத்து பேர் மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, நூறு பேர் இண்டஸ்ட்ரியில வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஸ்பின்னிங் மில்ல வேலை பார்க்குறாங்க, வேற வேற வேலை துறையில வேலை பார்க்குறாங்க. இப்போ அந்த நூறு பேர்ல பத்து பேர் வந்து எக்ஸ்ட்ரா வந்துங்க வேலை செஞ்சுட்டா மட்டும் நூறு ஆடு இரநூறு ஆடா மாறிடுமா? நே போன வருஷம் நூறு ஆடு எத்தனை குட்டி போட்டுச்சோ அதே குட்டி தான் இந்த வருஷம் போடும். நீ எக்ஸ்ட்ராவா எதுவும் பண்ண முடியாது. இண்டஸ்ட்ரியில அப்படி கிடையாது. நீ இன்னைக்கு பத்து சட்டை உருவாக்குனவன் வேற ஒரு மிஷின் வந்துச்சுன்னா நூறு சட்டை தான் தயாரிக்கும். அதுதானே இண்டஸ்ட்ரி.
டெக்னாலஜி.
அப்படி சட்டை வந்ததுனால தானே நம்ம இன்னைக்கு சட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இத்தனை பொருட்கள் வந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு நல்லா கவனிங்க, லக்கான் முட்டைன்னு சொல்லி எக்ஸ்ட்ராவா முட்டை போடுற கோழி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த முட்டை வந்துச்சு. கறிக்கோழின்னு சொல்லி வந்ததுக்கு அப்புறம் தான் தெருவுக்கு தெரு கோழி வந்துச்சு. இன்னைக்கு தினசரி வார வாரம் கோழி திங்கம்னா சும்மா கிடையாது. அன்னைக்கு வருஷத்துல ஒரு நாள் கோழி அடிச்சு தான் நீங்க வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அப்ப கடந்த காலத்துக்கு போ சொல்லுகிற உன்னுடைய சதித்தனம் இருக்குல்ல, நீ போறதுனால் மட்டுமே ஆடுகளோ மாடுகளோ எக்ஸ்ட்ராவா குட்டி போட்டு வளர்ந்துட போறது இல்லை.
அப்ப அது மடை மாற்றத்துக்கான ஒரு செயல்னு தான் சொல்றீங்களா?
இது முழுக்க முழுக்க இது நீட்டு படிக்காதீங்க, எல்லாரும் எங்களை மாதிரி வந்துட்டீங்கன்னா அப்புறம் சாக்கடை அள்ளுறது யாருன்னு கேட்கறதுக்கு பதிலாக தான் மாத்தி, ஏண்டா சூத்திர பயலே நீ எல்லாரும் படிக்கிறதுக்கு வந்துட்டீங்கன்னா அப்புறம் இதெல்லாம் யாருடா பண்ணுவா அப்படின்னு கேட்கறது கேள்வியைத்தான் அது பார்ப்பனர்கள் கேட்கிற கேள்வி.
அதே சாயல்ல தானே இப்போ
அதையே தான் மாத்தி எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா விவசாயம் யாரு பாப்பா அப்படின்னு. அது ஏன்னா விவசாயத்துக்குள்ள ஒரு சென்டிமெண்ட் இருக்குல்ல. இப்பவுமே கேட்கறாங்க, விவசாயத்துல ரெண்டு இருக்குங்க. விவசாய நில உடைமையாளன் ஒருத்தன், கூலி தொழிலாளி ஒருத்தன். நீ விவசாய தொழிலாளியா இருக்குன்னு என்னை சொல்றியா, உடைமையாளனா இருக்கணும்னு சொல்றியா? நீ வேளாளர்னு சொல்றல்ல, வேளாளர்ல ரெண்டு வேளாளர் இருக்காங்க. தேவேந்திர குல வேளாளர், அது கடந்த காலத்துல அவர்கள் விவசாய தொழிலாளர்கள், நில உடைமையாளர்கள் கிடையாது. கூலி தான். வருஷ காலமா செஞ்சுட்டு ஐயா தூக்கி கொடுப்பாரு, நாலு ஒரு மூட்டையை தூக்கிட்டு வரணும். அந்த ஒரு மூட்டையை வச்சு வாழ்நாள் ஃபுல்லாக ஓட்டணும். பற்றாக்குறை வாழ்க்கை. சொகுசா பத்து ப பத்தாயிரம் ஏக்கரை வச்சுக்கிட்டு பண்ணையம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அவர் ஒரு வெள்ளாளர். நீ எந்த வெள்ளாளராக மனிதனை மாற்றப் போகிறாய்? யாரை ஏமாத்த பாக்குற?
வேளாண்மையில இது பிரச்சனை.
இப்போ சமூக நீதின்னு க விடுதின்னு பேர் மாற்றினா எல்லாம் மாறிடுமான்னு கேட்கிறாரு. இப்போ அது மாத்துனதுனால எந்த ஒரு மாற்றமும் வராதுன்னு நினைக்கிறாரா?
அப்புறம் என்ன நீ ஏன்டா கவலைப்படுற? திராவிடம்னு இருக்கு இருந்தாலும் என்ன, தமிழ்னு இருந்தா என்ன? நீ தமிழ் தமிழ்னு சொல்றல்ல, திராவிடம் தான் தமிழ், தமிழ் தான் திராவிடம். அதுக்காக தான் நாங்கள் வந்து தமிழர்களுக்காக தான் போராடிட்டு இருக்கு திராவிடம்னு சொல்றோம். பேர் மாற்றுவதால் என்ன பிரச்சனை வந்துட போகுது? நீ எல்லாத்தையும் தமிழ்ல மாத்துன்னு சொல்லிட்டு இருக்கல. நம்ம சென்னை அப்படின்னு சென்னை இங்கிலீஷ்ல போட்டு வச்சிருக்கான். உனக்கு என்ன பிரச்சனை? சென்னைங்கிறது தமிழே இல்லை இல்ல, சென்னப்ப நாயக்கருங்கிறது அந்த பேர் தானே. சென்னை அது இங்கிலீஷ்ல போட்டா உனக்கு என்ன பிரச்சனை? இங்க பேசுகிற தொழில்துறை நகரம் இது. நான் என்ன கேட்குறேன், கமெண்ட் போடுகிற தம்பிகள் கடந்த காலத்துக்கு போகணும்னு சொல்றாங்க. இப்போ என்கிட்ட கமெண்ட் என்ன போடுவோம் தெரியுமா? நீ இதெல்லாம் பேசுறைய, உனக்கு சோறு யாரடா கொடுப்பா அப்படின்னு கமெண்ட் போடுறான். அப்ப நான் என்ன கேட்கறேன்டா, நீ முதல்ல சட்டையை கழட்டி போட்டுரு. ஏன்னா இண்டஸ்ட்ரி தயாரிச்சு கொடுத்த சட்டை, இண்டஸ்ட்ரி தயாரிச்சு கொடுத்த விஞ்ஞானம் தயாரிச்சு கொடுத்த செல்லு தான் நீ கமெண்ட் போட்டுட்டு இருக்கிற. முதல்ல நீ கமெண்ட் போடுறதுக்கு செல்லையே தொடக்கூடாது, கையை வெட்டுவேன் நான். புரியுதா உங்களுக்கு? அதனால உனக்கு உரிமையே கிடையாது. நீ எனக்கு சாப்பிடுவதற்கு உரிமை இல்லைன்னு சொல்றல, சாப்பிடுவதற்கு பரந்த பண்ணை விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க அமெரிக்காவில. பத்தாயிரம் பேர் செய்கிற வேலையை பத்து பேர் செய்யறாங்க. இன்னைக்கு தனி உடைமை வந்து நீங்க பத்து ஒரு காணி நிலம் இருக்குன்னா அதுல நாலு பேர் அண்ணன் தம்பி நாலா பிரி, அவரை நாலு பேர் அதுல நாலு புள்ள பத்துறான், அவனுக்கு நாலா பிரி, பிரிச்சு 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 கடைசியில கோடு கோடா இருக்குது. இதுதான் வந்து நம்மளுடைய சிஸ்டம். ஆனா சர்ப்ளஸ் அதிகமா உற்பத்தி ஆகக்கூடிய விவசாய பொருட்களை அதிகம் வெளிநாடுகளுக்கு ஏற்றக்கூடிய அமெரிக்கா, அமெரிக்காவில் அப்படி கிடையாது. நாலே நாலு பேர் சேர்ந்து நாலாயிரம் ஏக்கரை ஒரே நாளில் உழுது விதைச்சிட்டு போயிடுவாங்க. ஹெலிகாப்டர்ல விதைப்பான், ஹெலிகாப்டர்ல தூவான்னு தூவான், மருந்து அடிப்பான். சரிங்களா? அப்போ அதிக மக்கள் தேவைங்கிற கட்டாயம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்ல அடுத்த கட்டமா விவசாயமும் மாறும். அது அரசு கையில இருக்கணுமா, அது வந்து அம்பானி கையில இருக்கணுமாங்கிறது தான் பிரச்சனை. இதுக்கு சீமான் தீர்வு கிடையாது, சிஸ்டம் தான் தீர்வு. நீ முதலமைச்சர் ஆனா மட்டும் நாளைக்கு அம்பானி வரமாட்டாருன்னு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அதனால இது வந்து மக்களை ஏமாற்றுவதற்கு, மக்களுக்கு தேவை வாழ்வாதாரம், வேலை, உழைப்புக்கு கூலி, கூலி கொடுத்தா அந்த காசை கொண்டு போய் கொடுத்தோம்னா உணவு, உடை, உறைவிடம், தன்னிறைவடைந்த வாழ்க்கை. அதை இந்த காலம்தான் கொடுத்துச்சே தவிர கடந்த காலம் ஒருபோதும் கொடுக்கல.
இப்ப இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த பிரஸ் மீட்ல நிருபர் வந்து கேட்கிறாரு, இல்ல காமராஜர் வந்து கருணாநிதியை கையை பிடிச்சிட்டு நீங்க தான் வந்து ஜனநாயகத்தை வந்து பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னதா வந்து சொல்றாங்க அப்படின்னு சீமான் கிட்ட கேட்கிறப்ப அவர் என்ன சொல்றாரு, காமராஜர் இப்ப உயிரோடவா இருக்காரு, உயிரோட இல்லைன்றதுக்காக எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றாரு.
என்ன பிரபாகரன் உயிரோடவா இருக்காரு? நீ என்னென்ன பாடுபடுத்திருக்க எங்க காதுல பொய்யா கேட்டு கேட்டு நாங்க என்னென்ன பாடுபடுறோம். நீ அதாவது பிரபாகரன் ஒருத்தர் உயிரோடு இல்லைன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷம், அது தெரிஞ்சது மட்டும் இல்லை, இடையில வந்துருவாருன்னு சொன்னோன்னே இல்லை இல்லை எங்க அண்ணன் வரமாட்டாரு, மானஸ்தன், செத்தது செத்தது தான் அப்படின்னு சொல்லி வந்தாலும் கூட புதைச்சிருவேங்கிற அளவுல பேசிட்டு இருக்காப்புல. ஏன்னா வந்தா பிரச்சனை. சரிங்களா?
அவ்வளோ அயோக்கியத்தனங்க. நாளைக்கு ஒண்ணு வேண்டாங்க, பிரபாகரன் விட்டுருங்க, விஜயகாந்த் இருக்கும்போது நீ தெலுங்க நாயக்கன நாடாளணுமான்னு கேள்வி கேட்ட, நல்ல கண்ணு கால் கட்டமையிற்கு பெருவியான்னு கேள்வி கேட்ட, செத்ததுக்கு அப்புறம் ப்ளீஸ் உங்களுக்காக நான் எவ்வளோ ஓடி ஓடி வந்து வேக வேகமாக உங்களுக்காக பிரச்சாரம் பண்ண தெரியுமான்னு வெக்கம் இல்லாமல் பேசுகிறேன். உனக்கு மனசாட்சி ஏதாவது உண்டா? அப்போ செத்த உடனேயே மாரடிச்சுக்கிட்டு வந்து சொந்தம் கொண்டாடி அவர்களை தனதாக்கி கொள்கிற அயோக்கியத்தனத்தை கடந்த இருபது வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரே அயோக்கிய நபர் நீதான். அடுத்தவர்களை பத்தி பேசுறது உனக்கு அருகதையே கிடையாது.
ஓகே சார், இவ்வளவு நேரம் நீர்த்திரையோடு பல கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி.
நன்றி.